பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது ஒரு அழிவுகளுக்கான மாதமாக பார்க்கப்படுது. ஏன்னா எப்போதுமே டிசம்பர் வரும்போது நிறைய அழிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம வரலாற்றுகள்லையும் பார்க்கும்போது வரலாறுகள் முழுவதுமே வந்து டிசம்பர் வந்தாவே வந்து இந்த அழிவுகள், பேராபத்துகள் இப்படி நெருங்கி கொண்டிருக்கிறனால அதுல இருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக நம்ம ஓதி வைக்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சதா தான் இருக்கும், ஒழு இல்லாம கூட ஓதலாங்கிறதுனால இதை எப்படி ஓதுறதுன்னு பார்த்து நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சூறாக்களை எல்லாம் நான் சொல்ற மாதிரி ஓதிவாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் இந்த 3 சூறாவையும் 3 முறை ஓதி வருகிறார்களோ அவர்கள் பக்கத்தால எந்த ஒரு ஆபத்துமே வரவே வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சூறா தான் 3 குல் சூறாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அவுது பிரபின்னாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக். இந்த 3 தான் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பிற்கான சூறான்னு சொல்லப்படுது. முஅவ்வியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூறாக்கள் ஒருவரை போதுமான அளவுக்கு பாதுகாக்கும். எதை விட்டுன்னு கேட்டீங்கன்னா வானம், பூமி, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களை விட்டு என்ன பண்ணும், நம்மளை பாதுகாக்கும். அதனால இந்த சூறாவை தினமும் காலையும் இரவும் ஓதிவாங்க. இந்த மாதம் முழுவதுமே ஓதிவாங்க. அதே சமயத்துல நீங்க ஓதுனா உங்க கூட வந்து குழந்தைகள் இருக்கும் போதும் சரி, உங்க குடும்பத்தினருக்கும் சரி, அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, ஊதி விடுங்க. இல்ல வந்து அவர்கள் ஓதாதவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், தண்ணியில ஊதியும் அந்த தண்ணியும் வந்து என்ன பண்ணலாம், குடிக்க கொடுக்கலாம். இந்த சூறா வெறும் பாதுகாப்பு மட்டும் இல்ல, ஆரோக்கியத்துக்குமான சூறாவா இருக்கு. பொதுவா இந்த சீசன் வந்து நமக்கு அதிகமா வந்து மழை பெய்யக்கூடிய சீசன், பனி இருக்கக்கூடிய சீசனுங்கிறனால நோயோடவே தான் வந்து வீட்டுல யாராவது ஒருத்தவங்க இருந்து கொண்டே இருப்பாங்க. இந்த சூறா உங்களுக்கு நோய்க்கும் நிவாரணம் கொடுக்கும், பாதுகாப்பும் தரும். அப்ப முதல்ல 3 குல் சூறாவையும் 3 முறை தினமும் வந்து 2 வேளைகள்ல ஓதிவாங்க, காலையும் இரவும். அதே சமயத்துல இரண்டாவதாக ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறதே பாதுகாப்பு தரக்கூடியதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். யாரை விட்டுனா ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தரக்கூடிய சூறாவாக ஆயத்துல் குர்சி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஆயத்துல் குர்சியை ஓதுறவங்களுக்கு சொர்க்கவாசி அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால ஆயத்துல் குர்சியை நபி அவர்கள் தினமுமே ஓதி வந்திருக்காங்க. 5 நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதி வந்திருக்காங்க. இரவு நம்ம தூங்கும் போது அதை ஓதிட்டு தூங்குறது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. யார் ஒருவர் அதை இரவுல தூங்குறாங்களோ அவங்க ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை விட்டு பாதுகாப்பு கொடுக்கறதுல ஆயத்துல் குர்சி சிறந்ததா இருக்கு. அதனால ஆயத்துல் குர்சியும் நீங்க என்ன பண்ணுங்க, காலையில ஒரு முறை, நைட் ஒரு முறை ஒதுக்குங்க. இது 3 முறை தேவையில்லை, ஒரு முறை போதும். அடுத்தது மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா அல்ஹம் சூரா. ஏன் வந்து அல்ஹம் சூரா நம்ம சொல்றோம்னா, அந்த சூரா வந்து அல்லாஹோடு நம்ம நேரடியாக பேசக்கூடிய சூறாவா இருக்கு, நோய் நிவாரணம் தரக்கூடிய சூறாவா இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சஹாபாக்கள்லாம் வந்து ஒரு கூட்டம் வந்து பயணம் செய்யும் போது அங்க ஒருவர் நோயுற்றிருந்த போது கூட அல்ஹம் சூரா தான் ஓதி ஊதுனாங்க. எவ்வளோ ஒரு கொடிய நோய் வந்திருந்தாலும் கூட அதை விட்டு அல்ஹம் சூரா உங்களை காப்பாத்துனா நமக்கு என்ன வேணும்? அல்லாஹுடைய பாதுகாப்பு பெறுவதற்காகவும் நோயிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காகவும் அல்ஹம் சூரா ஓத வேண்டும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. அல்ஹம் சூரா ஒரு முறை ஓதிக்கோங்க. அப்ப குல் சூரா 3 முறை, ஆயத்துல் குர்சி ஒரு முறை, அதுக்கப்புறம் அல்ஹம் சூரா ஒரு முறை, கடைசியாக ஆமன ரசூலு. ஆமன ரசூலு அப்படிங்கிறது தினம்தோறும் ஒரு முறை ஓதுபவர்கள் தான் அறிவுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆமன ரசூலை ஓதாம உங்களுடைய நாளை என்ன பண்ணாதீங்க, தினமுமே நீங்க கடக்கக்கூடாது. அதுவும் இந்த மாதிரி ஆபத்துகளான மாதத்துல நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆமன ரசூலவை நீங்க தினமும் இரவு நேரத்துல ஓதிட்டு படுங்க. இல்ல நான் மறந்துடுவேன் அப்படின்னா மஹ்ரீபுக்கு பின்னாடியாவது எப்ப டைம் கிடைக்குதோ அப்போ ஓதிக்குங்க. சும்மா 2000 தான் பார்த்து என்ன பண்ணலாம், 2 நிமிஷத்துல ஓதிடலாம். பலருக்கும் மனப்பாடமா வேற இருக்கும். ஆமன ரசூலுவை ஓதிக்குங்க. அதை ஓதுனா ஷைத்தான் உங்க பக்கத்தாலே வரமாட்டான். 3 நாள் ஓதுனீங்கன்னா உங்க வீட்டு பக்கம் அவன் வரமாட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா உங்க வீட்டுல ஒரு நிம்மதி நிலவும், சந்தோஷம் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருந்து என்ன ஆகும்னா குறைந்து போகும். இந்த ஷைத்தானின் காரணமாக தான் குடும்பத்துல பிரச்சனைகள்லாம் வருது. அது எல்லாமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு இது காரணமா இருக்கும். இதை தான் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த நாட்கள்ல ஓதி வரணும். அதே சமயத்துல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். பொதுவா நம்ம சொன்னோம்னா டிசம்பர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் இருக்கனால இப்பவே பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால அவ்வளோ வெள்ளம் இருக்கு, மழை பெய்து எந்த நிலைமையில இருக்குன்னு நமக்கே தெரியும், நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோம். இப்ப காசால பாத்தீங்கன்னா பெரு வெள்ளம் எடுத்திருக்கு. இந்த மாதிரி பல இடத்துல வந்து ஆபத்துகள் கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. அதனால நம்ம பாதுகாப்பு பெறலாமா தவிர அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கின மாதம் அப்படிங்கிறத வந்து நம்ம எந்த இடத்துலயுமே எந்த நாளுக்கும் எந்த மாதத்துக்கும் நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உறுதியா சொல்லிக்கிறோம். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. பயனுள்ள வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.